நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஆர்பிலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதாவது இடைநிலை ஆசிரியருக்கான அந்த தேர்வு, அந்த தேர்வு சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட் இது. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து இந்த விண்ணப்பங்களை நீங்கள் அப்டேட் பதிவேற்றம் செய்வதற்கு இப்போ இது வரைக்கும் யாரும் அப்ளை பண்ணல, இப்போ புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த டயத்தை வந்து இப்போது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஸோ இருபதாம் தேதி தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு இன்ஃபர்மேஷன். அடுத்தது ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஏற்கனவே யாராவது நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, பணமும் கட்டியிருப்பீங்க, கட்டின பிறகு ஏதோ தப்பு பண்ணியிருப்பீங்க, அந்த அப்ளிகேஷனில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க, ஏதாவது இன்ஃபர்மேஷனை விட்டுருப்பீங்க. ஸோ அவங்க வந்து மறுபடியும் சரி பண்ணிக்கலாம், அதை வந்து மறுபடியும் எடிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனுக்கான டைம் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதியிலிருந்து இருபத்தி மூணாந்தேதி அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் அதில் திருத்தம் பண்ணிக்கலாம். ஸோ திருத்தம் பண்ணும்பொழுது எடிட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கும். நீங்கள் உள்ளே நீங்கள் உங்களுடைய லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போனோன்னே எடிட் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணது எல்லாமே அதில் வரும். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் அதில் என்ன திருத்தம் பண்ணணுமோ அந்த திருத்தத்தை நீங்கள் அதில் மேற்கொள்ளலாம். திருத்தம் பண்ணிவிட்டு கடைசியாக சப்மிட்டுங்கிறத கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் திருத்தம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே உள்ள அந்த அப்ளிகேஷனை தான் எடுத்துக்கும், புதுசாக வந்து நீங்கள் அப்டேட் பண்ணது அதில் சேராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கரெக்ஷன் பண்ணிவிட்டு கடைசியில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா கடைசியில் சப்மிட்டுன்னு இருக்கும். சப்மிட்டை கண்டிப்பாக மறக்காமல் கொடுத்துருங்க. இது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, நீங்கள் உங்களுடைய ஏற்கனவே கொடுத்திருந்த ஃபோன் நம்பரையோ அல்லது மெயில் ஐடியையோ மாற்ற முடியாது. மற்றது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஒன்ஸ் ஒரு தடவை மாற்றின பிறகு மற்றது எல்லாம் மாறாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் எதையாவது ஒன்று மாற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொன்று அதுக்கு ரிலேட்டடானது இன்னொன்று நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். அதனால் நீங்கள் எதை மாற்றுறீங்களோ அதை மட்டும் மாற்றிட்டு அப்படியே விட்டுறாமல் ஹோல் அப்ளிகேஷனும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்க. நீங்கள் எதை மாற்றணுமோ அதை மாற்றுங்க. மாற்றின பிறகு வேறு எங்கேயாவது வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கேட்குதான்னு பாருங்கள், அதையும் கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு தடவை அப்ளிகேஷன் நல்லா பாருங்கள், கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த பிறகு மறுபடியும் ஓப்பன் பண்ணி மறுபடியும் எடிட் பண்ணாதீங்க. ஸோ சப்மிட் ஒன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் கொடுத்த சப்மிட் கொடுத்து நீங்கள் திருத்தம் பண்ணது தான் ஃபைனல் அப்ளிகேஷனாக எடுத்துப்பாங்க. சப்போஸ் நீங்கள் திருத்தம் இது வரைக்கும் பண்ணவே இல்லை, எந்த தப்புமே இல்லை, அப்ளிகேஷன் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா யாரும் திருத்தம் பண்ண தேவையில்லை. யாருக்கு திருத்தம் பண்ணணுமோ அவங்க மட்டும் போய் திருத்தம் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தா போதும். எந்த தப்பும் இல்லாதவங்க மறுபடியும் போய் எடிட் ஆப்ஷனில் போயிட்டு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கேட்டகரியை மாற்றுறீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸம்ஷன், ஃபீஸ் எக்ஸம்ஷன் உள்ள ஒரு கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கேட்டகரியை மாற்றுறீங்க. ஏற்கனவே தவறாக போட்டுட்டீங்க, பணம் வந்தது, பணம் கட்டிட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து கேட்டகரியை மாற்றுறீங்க, இப்போ சரியாக பண்ணுறீங்க. மாற்றும்போது உங்களுடைய பணம் கட்டினது குறையும். ஏற்கனவே நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இரநூறுவாய்க்கு கட்டியிருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஃப்ரீ கேட்டகரியை நீங்கள் மாற்றும்பொழுது இங்கே இரநூறுவா இல்லாமல் போயிடும். அந்த இரநூறுவா நீங்கள் ஏற்கனவே கட்டியிருந்தது திருப்பி தர மாட்டாங்க. அதை சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக சில கேட்டகரிக்கு கொடுக்குறோம், அந்த கேட்டகரிக்கே இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேட்டகரியில் ஏற்கனவே கட்டின பணம் திரும்ப வராது. சப்போஸ் நீங்கள் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி தவறுதலாக பண்ணியிருப்பீங்க, ஒரு கேட்டகரி ஒரு சில கேட்டகரிக்கு ஃப்ரீ. ஸோ அந்த ஃப்ரீ ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்க தவறுதலாக. இப்போ வந்து அதை சரியாக பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப கூடுதலான ஃபீஸ் நீங்கள் கட்ட கட்டுற மாதிரி வரும். அப்படி கட்டுற மாதிரி வந்தால் நீங்கள் புதுசாக ஃபீஸு கட்டணும். ஸோ இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடிக்கடி இந்த அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும். ஸோ இதுதான் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் எடிட் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இருபத்தி ஒன்றாந்தேதிக்கும் மேலே, இப்போ இல்லை, இருபத்தி ஒன்றாந்தேதிக்கும் மேலே. ஸோ அதுதான் இப்போதைக்கு இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வுக்கான அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணுறதுக்கான இந்த அப்டேட்டு. கீழே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃபை கொடுக்குறேன், தெளிவாக அதில் இருக்குது, நீங்கள் ஒரு தடவை படித்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.